இப்போ நம்ம ரெண்டு விசில் விட்டு ஆற வச்ச நல்லா ஆறின உடனே இந்த நார்த்தங்காவை நாலு துண்டாக வெட்டிக்கணும். இப்படி பிளேட்டில் போட்டு வெட்டினா அப்போ தான் தண்ணி வந்து கீழே வடியாது, இந்த பிளேட்லேயே வடிஞ்சிரும். திரும்ப ஊற்றிக்கலாம். நார்த்தங்காய் எல்லா ஊர் மார்க்கெட்லேயும் கிடைக்குது. கிலோ அறுபது ரூபாய்க்கு வாங்கினோம். உங்களுக்கு இந்த துண்டு வந்து சின்னதாக இருக்குன்னு போதும்னா இன்னும் ஒரு ச சைஸாக வெட்டிக்கோங்க, இல்லைன்னா இந்த சைஸில் வெட்டுங்க. குக்கரில் ஒரு விசில் மட்டும் வச்சு இறக்கி இதே மாதிரி ஆறின உடனே வெட்டி வச்சுக்கோங்க. இது விட்டமின் சி நிறைய கிடைக்கி. இதில் நார்ச்சத்து அதிகமாக இருக்குது. நார்த்தங்காய் சாப்பிட்றதுனால குடல் புண்ணுலாம் சரியாகும். இது கூட கல்லுப்பு ஒரு இரநூறு கிராம் இருக்கிற மாதிரி இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. கல்லுப்பு நல்லா சேர்ந்து அது ஒரு ரெண்டு நாள் ஊறணும். இப்போ நம்ம அவிச்சு தான் போட்டிருக்கிறதுனால ரொம்ப ஊற வைக்க தேவையில்லை, ஒரு ரெண்டு நாள்லேயே செட் ஆயிரும். உப்பில் இந்த நார்த்தங்காய் நல்லா ஊறின பிறகு இனிமேல் தான் நம்ம மசாலா எல்லாம் சேர்க்கணும். இதுக்கு ஐம்பது கிராம் ஆச்சி வத்தத்தூள் பாக்கெட் வாங்கியிருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு ஐம்பது கடுகு, ஐம்பது வெந்தயம் இவ்வளவும் வாங்கி வச்சுக்கணும். நல்லெண்ணெய் வந்து ஒரு இரநூறு மில்லி இருக்கிற மாதிரி வாங்கிக்கோங்க. ஆச்சி மிளகாய்த்தூள் ஐம்பது கிராம் எடுத்திருக்கேன். வத்தத்தூள் சேர்த்தாச்சு. வத்தத்தூள் உங்களுக்கு எவ்வளோ தூரம் போதுமோ அந்த அளவோடு நிப்பாட்டிக்கோங்க. ஒரு கிலோ நார்த்தங்காய் அறுபது ரூபாய்க்கு வாங்குவோம். ஆனால் நம்மளுக்கு ஒன்றரை கிலோ ஊறுகாய் கிடைக்கும். இது கூட நல்லா காயம், நீங்கள் கட்டி காயம் வாங்கி வறுத்து அரைச்சி போட்டாலும் போடலாம் ரெண்டு துண்டை. அப்படி இல்லைன்னா எல்ஜி பெருங்காயம் இது ஒரு ஒன்றரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. ஒன்றரை ஸ்பூன் போட்டு நல்லா இப்படி கலக்கி விட்டுறலாம். நீங்கள் அவிச்சிங்கல்ல அந்த தண்ணியும் இது கூடயே சேர்த்துக்கோங்க. அப்போனா தான் நல்லா சாறு கிடைக்கும். காயம் சேர்த்தாச்சு. ஒரு சட்டியை காய வச்சு கடுகு, கடையில் வாங்கினதுனால லைட்டாக உளுந்தம்பருப்பு சேர்ந்துருக்கு, அதனால பரவாயில்ல. கடுகு ஐம்பது கிராம், வெந்தயம் ஐம்பது கிராம் இருக்கிற மாதிரி சேர்த்து போட்டுக்கோங்க. கடுகு லைட்டாக ஒன்று ரெண்டாக பொரிஞ்ச உடனே வெந்தயத்தை சேருங்க. கடுகு பொரிஞ்சிட்டு அதுக்கப்புறம் இந்த வெந்தயத்தை ஆட் பண்ணிக்கலாம். இந்த வெந்தயமும் கடுகும் சேரும்போது ஊறுகாய் தனி வாசனையாக இருக்கும். நல்லா செவந்த உடனே எடுத்து பொடி பண்ணிக்கணும். ஊறுகாவும் நல்லா சுவையாக இருக்கும். நம்ம உடம்புக்கும் இந்த கடுகு வெந்தயம் சேரும்போது ரொம்ப நல்லது. ஒரு காஞ்ச மிக்சி ஜாரில் இதை கொட்டி நல்லா மையாக அரைச்சி அதில் ஆட் பண்ணிக்கலாம் ஊறுகாவோட. இப்போ நல்லா வெந்தயமும் கடுகையும் நல்லா ஓரளவுக்கு தூள் பண்ணியாச்சு. அதில் தட்டிடலாம். தட்டி நல்லா கிளறி விட்டாச்சு. அப்போ இப்படி வத்தத்தூள் இந்த கடுகு வெந்தயம் சேர்த்து கிளறி விட்டாலே ஊறுகாய் வந்து நல்லா கெட்டியாயிரும். நம்ம தண்ணி வச்சுருக்கோம்ல, அந்த தண்ணி வந்து ரொம்ப தண்ணியாக இருக்குதுன்னு நினைக்க வேண்டாம். முதல்ல அவிச்ச தண்ணி. இப்போ நம்ம எல்லாம் போடும்போது ஓரளவு ஊறுகாய் நல்லா கெட்டியாயிரும். இன்னும் கொஞ்சம் ஊற ஊற டைட்டாகும். நல்லா கிளறியாச்சு. இப்போ ஊறுகாய்க்கு தாளித்து ஊற்றணும். இரநூறு நல்லெண்ணெய் வாங்கி வச்சுருக்கோம். ஸ்டவ்வை பற்ற வச்சாச்சு. சட்டி காஞ்ச உடனே இந்த நல்லெண்ணெயை வந்து இதில் ஊற்றிக்கணும்.
சட்டி காஞ்சிட்டு உங்களுக்கு மிளகா டேஸ்ட் பிடிக்கும்னு சொன்னால் ஊறுகாய்க்குள்ளே ஒரு நாலஞ்சு மிளகா இருந்தாலும் பிச்சு போட்டுக்கோங்க. அது இன்னும் டேஸ்ட் கூட்டி தான் கொடுக்கும். இப்போ எண்ணெய் காஞ்ச உடனே நல்லா கடுகு போட்டாச்சு. கடுகு பொரிஞ்ச உடனே ஒரு மூணு ஸ்பூன் கடுகு போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் வெந்தயம் போட்டுக்கோங்க. நல்லா ஒ கொஞ்சம் உலர வச்ச கருவேப்பிலை இதை வந்து சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், ஊறுகாய் தாளித்து கொட்டியாச்சு. சுவையான நார்த்தங்காய் ஊறுகாய் ரெடி. இதை மோர் ஊற்றி பழையது தொட்டு சாப்பிட்டா அவ்வளோ ருசியாக இருக்கும். பருப்பு குழம்பு வச்சிங்கன்னா அதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். எண்ணெய் நிறைய சேர்க்கும்போது ஊறுகாவோட டேஸ்ட்டும் கூடும், ஊறுகாவும் கெட்டு போகாமல் இருக்கும். கருவேப்பிலை சேர்க்கும்போது நல்ல மணமாக இருக்கும். சுவையான நார்த்தங்காய் ஊறுகாய் ரெடி. நீங்களும் செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், உடம்புக்கு ரொம்ப நல்லது. உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே. நன்றி, வணக்கம். உங்கள் Johini TV பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.